உண்மையாக வேண்டும் உங்கள் கையில் இருக்கிறது எல்லாவற்றையும் விட்டுவிட்டு வருகிற ஒரே தலைவர் நம்ம தலைவர் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவிக்கொள்கிறேன் நமக்கு அவருதான் தளபதி அவருதான் தலைவர் வேறு யாரும் இல்லை நம்மளுடைய இலக்கு இருபத்தி ஆறு ஒவ்வொரு கேண்டாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் அவரு நிற்கிறார் இவரு நிற்கிறார் அவரு பார்க்க பார்க்கக்கூடாது உங்க இடத்துல வந்து தேர்தலில் யார் என்று சொன்னால் அது தலைவர் என்பதை மட்டும்தான் நீங்கள் மனதை யாருக்காகவும் இல்லை இவர் நிற்கிறார் அவர் நிக்கிறார் என்பதெல்லாம் கிடையாது இந்த இடத்துல வந்து அது தலைவர் நிக்கிறார் அந்த ஊரில் போய் நிற்கிறார்கள் அப்படிதான் நீங்கள் நினைத்துக் அதற்கு உழைக்க வேண்டும் என்று உங்களை கேட்டுக்கொண்டு எனக்கு வாய்ப்பு கொடுத்த அனைத்து நன்றி உள்ளே நன்றி